Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C Group four எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதில் அலகு ஒன் இலக்கணம், இலக்கணம் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் இருபத்தைந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க கட்டாயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறோம். நம்ம எழுத்து இலக்கணம் எல்லாமே பார்த்தாச்சு. அப்புறம் சொல் இலக்கணம், சொல் இலக்கணத்தில் எழுத்துப்பிழை மற்றும் ஒற்றுப்பிழை தான் பார்க்க போகிறோம். ஒற்றுப்பிழை வந்து சந்திப்பிழை, அதை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ எழுத்துப்பிழை சந்திப்பிழை பார்க்காதவங்க ஆல்ரெடி வீடியோவில் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எழுத்துப்பிழை பார்க்கலாம். பேசும் போதும் எழுதும் போதும் சொற்களை தவறாக எழுதுவது எழுத்துப்பிழை எனப்படும். பேசும்போதோ இல்லை எழுதும் போதோ சொற்களை வந்துட்டு நம்ம தவறாத வந்து பயன்படுத்துறதா வந்துட்டு எழுத்துப்பிழை அப்படின்னு சொல்றாங்க. எழுத்துக்களை மாற்றி எழுதுதல், குறைத்து எழுதுதல், இல்லை கூட்டி எழுதுதல், இது போன்ற காரணங்களால தான் நமக்கு வந்து எழுத்துப்பிழை வந்து ஏற்படுது. பிழையான எழுத்துக்கள் பொருள் மயக்கத்தை ஏற்படுத்தும். பொருளையே அது வந்துட்டு நமக்கு மாத்தியும் நமக்கு ஏற்படுத்தும், அதை தான் இங்க சொல்றாங்க. பிழைகள் ஏற்பட காரணங்கள் அப்படி பிழைகள் ஏற்பட எப்படி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஒலிப்பு வேறுபாடு. அதாவது நம்ம மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது இல்லைங்களா, ல ல ழ ர ர ந ந ந, இந்த மாதிரி ஒலிப்பு வேறுபாடுனால பிழைகள் ஏற்பட காரணம் இருக்குது. அப்புறம் வேற்றுமொழி தாக்கம், அறியாமை அல்லது கவனக்குறைவு, தெரியாம எழுதுறதோ இல்லை சொல்றதோ இந்த மாதிரி கவனக்குறைவு, விரைவாக நம்ம எழுத முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா பிழைகளோட எழுதுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால பிழைகள் ஏற்பட காரணங்கள் ஏற்படுகிறது. அடுத்து பிழை நீக்க சில அடிப்படை விதிகள். பிழை இல்லாம எழுதுவதோ இல்லை பேசுவதோ எங்கிறதுக்கு சில அடிப்படை விதிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திணை, பால், எண், இடம், காலம், மரபு பிழையின்றி எழுதுதல். முதல்ல திணை, அக்ரிணை, இந்த மாதிரி என்ன திணை அந்த மாதிரி பார்த்துட்டு, இல்லை பால், ஆண் பால், பெண் பால், பலவின் பால், ஒன்றாம் பால், என்ன பால், எண், இடம், இதெல்லாம் மரபு பிழையின்றி எழுதுதல் வந்துட்டு மொத விதி. அடுத்து எழுவாய்க்கு ஏற்ப பயனிலை அமைய வேண்டும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. பொன்னன் வந்தான், பசு மேய்ந்தது, பொன்னன் வந்தான், பசு மேய்ந்தது. எழுவாய்க்கேற்ப பயனிலை அமைய வேண்டும். இப்போ ஒருமைக்கு ஒருமை, பன்மைக்கு பன்மை. ஆஹ் இப்ப ஒரு சென்டென்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒருமை ஒருமையில தொடங்குனது ஒருமையில தான் இருக்கணும், பன்மையில தொடங்குறது பன்மையில தான் முடியணும். பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் நமக்கு இங்க இருக்கணும். என் புத்தகம் இது வன்று அப்படிங்கிறது தவறு. என் புத்தகங்கள் இவை அல்ல, இதுதான் சரி. சாரி, என் புத்தகம் இது வன்று அப்படிங்கிறது வந்து ஒருமை. இதே என் புத்தகங்கள் இவை அல்ல அப்படிங்கிறது வந்து பன்மை. இந்த மாதிரி இருக்கணும். எழுவாய் எழுவாய் கல் அல்லது அர் விகுதி பெற்றால் பயனிலையையும் அதே விகுதியை பெற வேண்டும். எழுவாய் கல் அல்லது அர் விகுதி பெற்றால் பயனிலையும் அதே விகுதியை தான் பெற வேண்டும். மாணவர்கள் எழுதினார்கள், மூவர் பாடினார். இந்த மாதிரி காலம் சரியாக குறிப்பிடப்பட வேண்டும். அதாவது கா அதாவது இப்போ வந்து நம்ம இங்க பார்த்தோம் இல்லைங்களா, காலம், இடம், இந்த மாதிரிலாம் சரியா இடம் இடம் பெற வேணும். அது என்னன்னா, தலைவர் நாளை பேசுவார், நேற்று மழை பெய்தது, காலத்தை குறிக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி இதுவும் சரியா குறிப்பிடணும். இந்த மாதிரி கரெக்டா நம்ம இருந்தோம் எழுதுறதோ பேசுறதோ இருந்தா பிழை நீக்க சில அடிப்படை விதிகள் தான் இது. அடுத்து பொதுவான எழுத்து பிழைகள் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒலிப்பு மயக்கம் அப்படின்னா தென்றல் தென்றல், மூணு சுழி ரெண்டு சுழி, இந்த மாதிரி பிழை, ஒலிப்பு எல்லாமே. அண்டு அப்புறம் நன்றி, ரீ வந்து ரெண்டு ரீ மாறி மாறி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி. அண்ட் விகுதி பிழைகள், கோவலன் போனான் அப்படிங்கிறது தான் சரி, கோவலன் போனாள் அப்படிங்கிறது தவறு. ஏன்னா இங்க வந்து ஒரு ஆண்பால் இருக்கு, போனான் தான் வரணும், போனாள் அப்படின்னா தவறு. சொல் திரிப்பு அப்படின்றது இப்ப மானம், மானம் மழை வர மாதிரி இருக்கு அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல. சோ சொல் திரிப்பு, ஆனா அது வானம். வெண்ணி வெந்நீர். பேச்சு வழக்கம் எழுத்து, பேச்சு வழக்கத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு அப்படி சொல்வோம். அதுகள் அப்படிங்கறது வந்து அவை, அந்த மாதிரி தான் வரணும். நம்ம அதுகள் அது அப்படி சொல்லிட்டு போயிட்டு சொல்லிடுவோம். ஸோ இன்றைக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்குங்கிறோம். இதெல்லாம் பேச்சு வழக்குல வர பிழைகள். அடுத்து நம்ம வந்து இப்போ ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். பிழையை திருத்தி சரியாக எழுதுக. குழலி நடனம் ஆடியது. குழலி நடனம் ஆடியது அப்படின்னு இருக்காங்க. இங்க ஆப்ஷன் பாருங்க, ஆடினாள், ஆடுவாள், ஆடுகின்றாள், ஆடிக்கொண்டு இருக்கிறாள். ஆடியது அப்படிங்கிறது தவறு. குழலி நடனம் ஆடினாள் அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க சரியான விடை.
அடுத்து கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆப்ஷன் இல்ல, அதாவது தொடர்ல வந்துட்டு உள்ள பிழையை நம்ம திருத்தி எழுதணும் இல்லைங்களா? இல்லாத அது இடத்தில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது இது தவறு. இல்லாத இடத்தில் அஃது எதுவும் நடக்காதுங்கிறதும் தவறு. தொடர்ல நமக்கு படிக்கும் போதே தெரியுது, அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது, இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த அது அடுத்த இதுல வந்து நமக்கு உயிரெழுத்துல இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு இங்க இக்கு வரணும், அக்ரிணை அக் அஃது அந்த மாதிரி வரணும்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது பயனிலை அந்த இடத்துல நமக்கு வரும். அது அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் கரெக்ட். அடுத்த வினா கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. பகைவர் நீவிர் அல்லர் அப்படின்னு இருக்கு இல்லையா? பகைவர் நீவிர் அல்லேன் கிடையாது. பகைவர் நீவிர் அல்லங்கிறது ஒரு மரி மரியாதைக்கான ஒரு வார்த்தை. பகைவர் நீவிர் அல்லோம் கிடையாது. மகைவர் நீவிர் அல்லீர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து எழுதுக. என்ன அப்படின்னா மாலை நடக்கும் ஓர், அதாவது நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா, உயிரெழுத்துக்கு முன்னாடி நமக்கு ஓர் வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மற்ற இடத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அப்படின்னு வரணும்னு நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். ஸோ நமக்கு இங்கேயும் ஓர் இருக்குது, இங்கேயும் ஓர் இருக்குது. ஸோ இது தவறு. மாலை நடக்கும் ஒரு பொது கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இங்க ரெண்டுமே ஒருன்னு வந்திருக்குது. நமக்கு உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். ஸோ இங்க ஒரு வந்திருக்கு. ஸோ இதுவுமே நமக்கு தவறு. அடுத்து மாலை நடக்கும் ஒரு ஒரு பொது கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார்.
உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓ வந்திருக்குது, இங்கே ஒரு வந்திருக்குது, இதுதான் சரி. அடுத்த ஆப்ஷனையும் நம்ம பார்க்கலாம். மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இங்க ரெண்டுமே மாத்தி வந்திருக்குது. இங்க ஒரு ஒரு வரணும், இங்கே தான் ஓர் வரணும். இங்க ரெண்டையுமே மாத்தி வந்திருக்குது. ஸோ இதுவுமே தப்பு தவறு. ஸோ கரெக்டான விடை ஆப்ஷன் சி தான். அடுத்து சரியான தொடரை, இது இதுக்கப்புறம் உள்ள பயிற்சி உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ்க்காக இந்த வினாக்கள்லாம் கொடுத்துருக்குறேன். சரியான தொடரை தேர்ந்தெடு. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்க்கலாம். ராணி நாளை மதுரைக்கு போனான். ராணிங்கிறது பெண் பால், இங்கே வந்துட்டு ஆண் பாலை குறிக்குது. ஸோ இது கிடையாது. ராணி நாளை மதுரைக்கு போனாள் அப்படிங்கிறது தான் சரி. ராணி நாளை மதுரைக்கு போனதுங்கிறது தவறு. ராணி நாளை மதுரைக்கு போனார்கள், ஒரு ராணி தான், இங்க நிறைய ராணியா குறிக்குது. ஸோ இதுவுமே தவறு. அடுத்து பிழையான தொடரை அடையாளம் காண்க. பசுமையான மரங்கள் வளர்ந்தன. நமக்கு வந்து இங்க பிழையான தொடர் தான் வேணும். ஸோ பசுமையான மலர்கள் வளர்த்தன அப்படிங்கிறது கரெக்டு. ஸோ இந்த ஆன்சர் நமக்கு வராது. சிறுவன் வேகமாக ஓடினான் அப்படிங்கிற வாக்கியம் நமக்கு இங்க கரெக்டு, ஆனா இதுவும் வராது. நமக்கு பிழையான தொடர் தான் வேணும். நாங்கள் நேற்று சினிமா பார்த்தோம்ங்கிறதும் வாக்கியம் கரெக்டு. பூக்கள் அழகாக இருக்கிறது, பூக்கள் அழகாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் தவறு. பூக்கள் அப்படிங்கிறது பன்மை. ஸோ அதனால இங்கே வந்து ஒருமை, அதனால நமக்கு இதுதான் தவறு. ஸோ பிழையான தொடரை அடையாளம் காண்கிறது பூக்கள் அழகாக இருக்கிறது. அடுத்து அவர்கள் நேற்று வந்தேன் என்ற தொடரின் சரியான வடிவம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர்கள் நேற்று வந்தான். அவர்கள் நேற்று வந்தாங்கிறது தவறு, வாக்கியமே தவறா இருக்குது. அவர்கள் நேற்று வந்தது, இதுவுமே வாக்கியம் தவறு. அவர்கள் நேற்று வந்தார்கள்ங்கிறது தான் கரெக்டு. அடுத்த ஆப்ஷனையும் பார்ப்போம். அவர்கள் நேற்று வந்தேன் தவறு. ஸோ கரெக்டான விடை அவர்கள் நேற்று வந்தார்கள் தான் கரெக்ட்.
அடுத்து ஒருவன் வந்தார்கள், ஒருவன் சொல்லியிருக்காங்க, வந்தார்கள் சொல்லிட்டு பலர் பேரை குறிச்சிருக்கிறாங்க என்ற தொடரின் சரியான வடிவம் எதுன்னு பார்க்கலாம். ஒருவன் வந்தான், இதுதான் கரெக்ட். அடுத்த ஆப்ஷனையும் பார்க்கலாம். ஒருவன் வந்தது கிடையாது. ஒருவன் வந்தாள், ஒருவன்கிறது ஆண்பால், வந்தாள்ங்கிறது பெண்பாலை குறிக்குது. ஒருவர்கள் வந்தார்கள், ஒருவர்கள் அப்படின்னா இங்க கல்லு வரணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ இதுவுமே தவறு. ஒருவன் வந்தானுங்கிறது தான் வந்து சரியான விடை. ஸோ அவ்வளோதான் வந்துட்டு இந்த டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இல்லை நீங்கள் ஏதாவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.